தமிழக வெற்றிக்கழக தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தளபதியோட சுற்றுப்பயணம் தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருந்துச்சு. சோ இந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்து மறுபடியும் எப்ப தளபதி சுற்றுப்பயணம் வருவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தவெக தொண்டர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா உச்சநீதிமன்றத்துல கரூர் வழக்க சிபிஐக்கு மாத்தி உத்தரவிட்டாங்க. சிபிஐக்கு கேஸ் மாறினதுனால தவெகவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது மட்டும் இல்லாம சுதந்திரமா மறுபடியும் அவங்களோட கட்சி பணிகளை தொடங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களை தளபதி நேர்ல சந்திச்சு பேசினாரு. அதை தொடர்ந்து கட்சியோட சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் நடந்தது. போன வாரம் எஸ்ஐஆர் எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் தவெக நிர்வாகிகள் அண்ட் தொண்டர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்படி கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ தவெக பரபரப்பா அவங்க கட்சி பணிகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல மறுபடியும் தளபதி எப்ப சுற்றுப்பயணம் வருவாரு, மக்களை சந்திப்பாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருந்தது. சோ அதுக்கு ஏத்த மாதிரி லேட்டஸ்டா வந்திருக்க ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, டிசம்பர் நாலாம் தேதி சேலத்துல பொதுக்கூட்டம் மூலமா மக்களை தளபதி சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது இனிமேல் சுற்றுப்பயணம் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய கிரவுண்டா பார்த்து மேடை அமைக்கப்பட்டு பொதுக்கூட்டம் மூலமா தான் தளபதி மக்கள் கிட்ட பேச போறாராம். சோ இந்த பொதுக்கூட்டத்துக்காக தான் சேலம் மாவட்ட காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டு இன்னைக்கு தவெக சார்பா அனுமதி கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா காவல்துறை தரப்புல இருந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் நாலாம் தேதி தவெக பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ட்டு காவல்துறை இப்ப மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு காவல்துறை என்ன ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீபம், டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு தினம். சோ இதனால காவல்துறையால பாதுகாப்பு கொடுக்க முடியாது, அதனால நீங்க வேற ஒரு தேதியில பொதுக்கூட்டத்தை வைங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்களாம். இப்போ தவெக தரப்புல இருந்து காவல்துறை சொன்ன மாதிரி வேற ஒரு தேதியில பொதுக்கூட்டத்தை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்களாம். சோ அந்த ஒரு தேதியை செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் காவல்துறை கிட்ட அனுமதி கேட்க போறாங்க. எப்படியா இருந்தாலும் காவல்துறை கண்டிப்பா அனுமதி கொடுத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்படி அனுமதி கொடுக்கல அப்படின்னாலுமே தவெக நீதிமன்றம் மூலமா அனுமதி வாங்கிருவாங்க. சோ கவலைப்பட வேணாம். ஓகே நண்பா, மறுபடியும் தளபதி மக்களை சந்திக்க போறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.